சார் வணக்கம் சார்.
வணக்கம் துர்கா சார்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் சார்.
ரொம்ப நாளைக்கு பிறகு உங்க கூட பேசுகிறோம்.
ஆமாம் சார். தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநாடு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி விக்கிரவாண்டியில் நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த மாநாட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சார், ஏன் இந்த பிளேஸ் வந்து ஸ்பெசிஃபிக்காக சூஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, வெளியில் எல்லோரும் பரவலாக பேசினது என்னன்னா, திருச்சியில் மாநாடு நடத்துறதுல விஜய்க்கு சில சங்கடங்கள் இருக்கதாகவும் அங்கே பெர்மிஷன்ஸில் நிறைய பிரச்சனைகள் இருந்ததாகவும் தகவல்கள் வருது. இது எல்லாத்தையும் தாண்டி திருச்சியினுடைய ஸ்பேஸ் என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். விஜயினுடைய கட்சியினுடைய பொறுப்பாளர்களாக இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தேன்னா திமுகவோட ரொம்ப நெருக்கமானவர்கள். திருச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடமுருட்டி கரிகாலன்னு சொல்லுவாங்க. குடமுருட்டி விஜய் இந்த மாதிரியான டீம் தான் விஜயினுடைய அந்த மக்கள் இயக்கத்தினுடைய மிக முக்கியமான முகங்களாக இருக்காங்க. இவங்க எல்லாருமே பார்த்தா அப்படின்னா திமுகவினுடைய தற்போதைய அமைச்சர், நகர்ப்புற வளர்ச்சி மற்றும் நிர்வாகத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கே என் நேருவினுடைய பினாமிஸ். ஓகே, பேசிக்கலி அவங்க கே என் நேருவுக்கு ரொம்ப ஆஸ்தான ஓடும் பிள்ளைங்குவாங்கல்ல, அந்த மாதிரி அவர் சொன்னா கட்டிட்டு வானா வெட்டிட்டு வர குரூப்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த டீம் தான் இப்போவும் அப்படிதான் இப்போவும் அப்படிதான் இருக்காங்க.
இல்லை இப்போவும் அப்படிதான் இருக்காங்களா சார்? இல்லை தமிழக வெற்றி கழகத்துக்கு
எப்போவுமே எப்போவுமே அப்படிதான் இருப்பாங்க. ஸோ அதனால விஜய்க்கு வந்து திருச்சி வந்து ரொம்ப வீக்காக இருக்கு. ஓகே, அதை தாண்டி விஜய் வந்து திருச்சிக்குள்ளார ஏதாவது பண்ணணும்னு நினைச்சா முதல்ல அவர் அங்கே பண்ண வேண்டியது ஒரு ரிஃபர்மேஷன். ஓகே, ரிஃபர்மேஷன் என்னன்னா யார் யாரெல்லாம், நான் சொல்றது திருச்சிக்கு மட்டும் பொருந்தாது, எல்லா ஊர்களுக்குமே பொருந்தும். தமிழ்நாடு முழுக்க விஜய் நற்பணி மன்றமாக இருந்த பொழுது, விஜய் நற்பணி இயக்கமாக இருந்த பொழுது அதில் இருக்கக்கூடிய பல பேர் அந்த லோக்கல் ஆப்ரேட் ஆகிறதுக்கு அவங்களுக்கு யாருடைய சப்போர்ட் தேவைப்படுச்சுன்னா அப்போதைய ஆளும் கட்சியாக இருந்த திமுக அதிமுகவினுடைய அனுசரணை தேவைப்படுது. அதுல திருச்சியெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் கரப்டட்னு சொல்லலாம். மற்ற ஊர்கள்லையுமே ஒரு thirty to forty percent corrupted ஊர்கள்லாம் இருக்கிறாங்க. மதுரையிலையும் ஒரு சர்டன் எக்ஸ்டென்ட் அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி சென்னையில் பார்த்தா அப்படின்னா ஒரு சில ஏரியாக்கள் அந்த மாதிரி நமக்கு தகவல்கள் வருது. ஸோ இது எல்லாத்தையுமே விஜய் வந்து கவனத்தில் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம். ஏன்னா திருச்சியை பொறுத்த வரைக்கும் அவர் மாநாடு நடத்தணும் அப்படின்னா அவருடைய ஆப்ஷனில் ஜி கார்னர் இருந்திருக்கும். ஜி கார்னர் பார்த்தீங்கன்னா எனக்கு சிட்டிக்குள்ளார வந்துருது. ஸோ அது வந்து சிட்டி விட்டு அவுட்டர்லாம் கிடையாது. ஜி கார்னரில் ஒரு மாநாடு நடத்துறதுங்கிறது திருச்சியினுடைய இயல்பு நிலையை ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதனால அவங்க திருச்சியில் ஜி கார்னர் இல்லாமல் வேற ஒரு இடம் யோசிக்கும் பொழுது ஒன்று அவங்க திண்டுக்கல் பைபாஸில் ஏதாவது ஒரு இடம் பார்க்கணும், அல்லது இங்கிருந்து பெரம்பலூர்லேருந்து திருச்சி போகக்கூடிய அந்த பைபாஸ் ரோட்ல ஏதாவது ஒரு இடம் பார்க்கணும். திருச்சி டு தஞ்சாவூர் போகக்கூடிய ரோட்ல நிறைய இந்த மாதிரியான காலி இடங்கள்ங்கிறது கிடையாது. அது ரொம்ப ஒரு மாதிரி ஒரு கிராம்ப்டான ஒரு ரோடு. ஸோ அதுக்குள்ளார வரணும் அப்படின்னா அவங்க அப்ரோச் ரோட்ஸ் எல்லாமே கொஞ்சம் குறுகலான ரோடுகள் தான். ஈவன் தோ அது ஹைவேஸ்னாலுமே அதை கன்சிடர் பண்ண முடியாது. ஒன்று திருச்சி டு மதுரை, இல்லை திருச்சி டு புதுக்கோட்டை, திருச்சி டு திண்டுக்கல், இல்லைன்னா திருச்சி டு பெரம்பலூர், இந்த ஆப்ஷன்ஸ்குள்ளார தான் அவங்க ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணணும். பட் இதில் எந்த சைடு போனாலும் அங்கே இருக்கக்கூடிய பெரிய லேண்ட் பார்சல்ஸ் எல்லாமே நேருவினுடைய பெர்மிஷன் இல்லாமல் உள்ளார நுழையவே முடியாது. ஒருத்தங்க கொடுக்க மாட்டாங்க.
சார் இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா தமிழக வெற்றி கழகத்திலேயே திமுக பிரிவு, அண்ணா திமுக பிரிவுன்னு இருப்பாங்களா
டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு. பாமக பிரிவு கூட இருக்குது. ஸோ ஏன்னா விஜய்க்கு எல்லா மதத்திலையும் எல்லா ஜாதிகள்லையும் ரசிகர்கள் இருக்காங்க. ஸோ அப்போ வந்து இது எப்படின்னா துர்கா பிரசாத் அவங்க நேரடியாக வெளிப்படையாக காட்டிக்கிறது கிடையாது. ஏன்னா எனக்கு ஒரு சில பேர் ரொம்ப பர்சனலாக மாவட்ட அளவிலான பொறுப்பாளர்களாக இருக்கிற ஒரு சில பேரை வந்து எனக்கு பர்சனலி தெரியும். அவங்க எல்லாருமே வந்து நான் டெலிவிஷன் டிபேட்ஸில் பங்கெடுத்த காலங்களில் நான் வந்து ப்ரோ விஜயா ப்ரோ விஜய சில இஷ்யூஸ்ல நான் டிஃபெண்ட் பண்ணி பேசின காலகட்டங்களில் தொடர்பில் வந்தவங்க அவங்களே சமீபத்தில் கூப்பிட்டு சொன்னாங்க. ஆனால் திருச்சி தான் மாநாடு போடுறதுக்கான ஸ்பேஸாக ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ் ஆகிருந்தது, திருச்சியில் பண்ணுங்கிறது தான் விஜயனுடைய பிளானாகவும் இருந்தது. பட் திருச்சி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வேற சில இன்புட்ஸ் எல்லாம் கொடுத்து திருச்சி வேண்டாம், நம்ம விக்ரவாண்டி வச்சுக்கலாம். ஸோ திருச்சிலேருந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ். அண்ட் ரெண்டாவது அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுனுடைய மேஜர் க்ரௌடு புல்லிங் அப்படிங்கிறது வந்து டவுன் சவுத்தை விட அவங்க திருச்சிக்கு இந்த பக்கத்துல இருந்து தமிழகத்தினுடைய மற்ற பகுதிகளை நோக்கி தான் அவங்களுடைய கவனம் இருக்கிறதா சொல்றாங்க.
சார், இங்கே இங்கே தான் சார் எனக்கு ஒரு கேள்வி வருது. இப்போ கேப்டன் வந்து கட்சி ஆரம்பிச்சார். கேப்டன் கட்சி ஆரம்பிச்சப்ப ரெண்டாயிரத்தி ஆறில், ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினெட்டு எப்பவுமே வந்து அங்கே தான் கண்டஸ்ட் பண்ணிருந்தாங்க. அந்த ஒன் இயர் பெல்ட்டில் தான் கண்டஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல உங்கள் ஒய்ஃப் பிரேமலதா மேம் கூட அங்கே தான் கண்டஸ்ட் பண்ணாங்க, நார்த் பெல்ட்டில் தான். ஸோ இதை நார்த் பெல்ட்டில் இருக்கக்கூடிய அந்த ஒன் இயர் பெல்ட்டில் ஏதாவது வாக்குகள் வாங்கணும்னு விஜய் அதை சூஸ் பண்ணியிருக்காரா விக்ரவாண்டி?
சி விஜயகாந்த் நின்னதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, வன்னியர் பெல்ட்டுக்குள்ளார வந்து நின்று ராம்தாஸ் அவர்களுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கணும் அப்படிங்கிறது அவருடைய தாட் ப்ராசஸ் கிடையாது. ஆக்சுவலி பார்த்தா அப்படின்னா அதிகமான வன்னியர் சமூக மக்கள் வாழக்கூடிய இடங்கள் எல்லாமே அவங்களுக்கு ஈக்குவலாக அல்லது அவங்களோட பாப்புலேஷன்ஸ்க்கு நியர் டு the next பாப்புலேஷனாக யார் இருப்பாங்கன்னா பறையர் சமூக மக்கள் இருப்பாங்க. நீ சொல்லக்கூடிய இந்த வன்னியர் பெல்ட்டுன்னு சொல்லக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே ஈக்குவலி அந்த வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இந்த ரெண்டு சமூக மக்களும் தான் இருக்கிறாங்க. இவங்களுக்கு அடுத்து தான் மற்ற சமூகங்கள் எல்லாமே அதில் ரொம்ப சொற்பமான ஸ்டேட்டஸில் தான் மற்ற எல்லோருமே வராங்க. ஓகே, நீ சொல்கிறது இப்போ ஒரு உதாரணத்துக்கு அரியலூர், பெரம்பலூர், விழுப்புரம், திண்டிவனம், அதுலேருந்து ஆரம்பித்து இப்படி தர்மபுரி வரைக்குமே இந்த பெல்ட் போயிட்டு நீ டுவர்ட்ஸ் அப்படியே உளுந்தூர்பேட்டையிலேருந்து நீ சென்னை வந்து சேர்ற வரைக்குமான இந்த லேண்ட்ஸ்கேப்பில் இந்த இரண்டு சமூகங்களுடைய பங்களிப்புங்கிறது இன்க்ளூடிங் பாண்டிச்சேரி இவங்க அதிகம். ஸோ அப்போ கேப்டனை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு பெரிய ப்ளஸ்னா அவருக்கு வந்து எல்லா ஜாதியிலையும் ரசிகர்கள் இருந்தாங்க. குறிப்பாக நான் சொல்கிற மாதிரியான இந்த பட்டியல் சமூக மக்களுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப பெரிய ஒரு வாக்கு வங்கியாக இருந்தது. அன்லெஸ் அன்டில் திருமா மாதிரியான தலைவர்கள் வந்து அரசியல் மயப்படுத்தப்பட்ட இளைஞர்களை உருவாக்குற வரைக்கும் பிளைண்ட்லி அவங்க எல்லோருமே பார்த்தோன்னா கூடுமான வரை எங்கெங்கெல்லாம் கம்யூனிஸ்ட் கொடிகள் பறக்குதோ அங்கெல்லாம் விஜயகாந்த் ரசிகர் மன்றங்களே இருந்திருக்கு. அந்த அளவுக்கு தீவிரமாக பட்டியல் சமூக மக்களுடைய அரசியல் பிரதிநிதியாக கம்யூனிஸ்ட் கட்சியோ திருமாவளவனோ உருவெடுத்து விடுதலை சிறுத்தைகளோ மாறினா கூட ரசிகர் மன்றங்களாக அவர்கள் யாரிடம் தான் தொடர்ந்து இருந்தாங்கன்னா விஜயகாந்திடம் இருந்தாங்க. விஜயகாந்த் எப்ப கட்சி ஆரம்பிச்சாரோ அப்போ அங்கிருந்து இந்த ஓட் மைக்ரேஷன்ங்கிறது இருந்தது.
சார் ஆனால்
கணிசமாக வன்னிய சமூக மக்களுடைய அன்பையும் அவர் பெற்றிருந்தார்.
சார் அதான் சார், அந்த இப்போ கேப்டன் வந்து கட்சி ஆரம்பிச்சதுனால பாமகவுக்கு தான் பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. இது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கோ கம்யூனிஸ்டுக்கோ பாதிப்பு ஏற்படலை.
இல்ல இல்ல ஆக்சுவலி என்னன்னா இந்த பாமகவுக்கு பாதிப்பு ஏற்பட்டதுங்கிற ஒரு கம்பேரிசனே என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு. ஏன்னா விஜயகாந்த் வந்து அவர் விருத்தாச்சலத்தை தேர்ந்தெடுத்ததுக்கும் சரி, அவர் வந்து குறிப்பாக இந்த பெல்ட்டுக்குள்ள நின்னதுக்கு இன்னொரு காரணம் அவங்க லிங்குஸ்டிக் மைனாரிட்டி, அவருடைய கம்யூனிட்டி சேர்ந்தவங்களும் இருந்தாங்க. ஓகே, அவங்க வந்து எப்படி இருந்தாங்க அப்படின்னா இந்த நான் சொல்லக்கூடிய பறைய சமூகம் வன்னியர் சமூக மக்களுக்கு அடுத்த இடத்துல பார்த்தேன் அப்படின்னா தெலுங்கு பேசக்கூடிய நாயுடு மற்றும் ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்தவங்க இருந்தாங்க. என்னதான் விஜயகாந்த் வந்து தன்னை லிங்குஸ்டிக் மைனாரிட்டி, தான் வந்து தெலுங்கு பேசக்கூடிய ஒரு இனத்தை சேர்ந்தவர்னு காட்டிக்கல, அவர் வந்து தமிழன்னு தன்னை அடையாளப்படுத்தினாலுமே இன்டெரக்டா அவங்களுடைய ஒரு சப்போர்ட்டுங்கிறது இருக்கும். ஒரு உதாரணம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கடலூர், கடலூர்ல இன்னைக்கு வரைக்கும் விஜயகாந்துக்குன்னு ஒரு பேஸ் இருக்கு. ஸோ பேசிக்கலி விஜயகாந்த் நிற்கும் பொழுது விஜயகாந்துடைய தாட் ப்ராசஸ் அல்லது அவர் என்ன ப்ரூவ் பண்ண விரும்பினார்னா ஒரு லீடரா எவால்வ் ஆகணும்னு நினைக்கிறவங்க அவங்களுடைய சொந்த ஊர்ல நிற்கணுங்கிற அவசியம் கிடையாது. அது அப்படிதான் ஜெயலலிதா நின்னாங்க, அப்படிதான் கலைஞர் நின்னாரு. எங்க நின்னாலும் ஜெயிக்கலாம், இங்க நின்னா மட்டும்தான் ஜெயிக்க முடியுங்கிற மாதிரி இல்லாம கலைஞர் கடைசி காலங்களில் தான் போயிட்டு மறுபடியும் திருவாரூருக்கு போனார், சொந்த தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு போனாரே தவிர, அவர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க பரவலாக பல ஊர்களில் நின்று இருக்கிறாரு. அதற்கு ஒரு கட்டத்துக்கு மேல சென்னைக்குள்ளாரே பல தொகுதிகள் மாறி மாறி நின்று இருக்கிறாரு. ஸோ இதுக்கெல்லாம் பல காரணங்கள் சொல்லுவாங்க. என்னன்னா ஒரு கட்சியினுடைய ஆமா தலைவராக இருக்கிறவங்க வந்து கூடுமான வரை தலைநகரத்தில் ஏதாவது ஒரு தொகுதியை சூஸ் பண்ணி நிற்கலாம்.
ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு ரெப்ரசன்ட் பண்றது
ரெண்டாவது மற்ற ஊர்களுக்கெல்லாம் பிரச்சாரம் போயிட்டு அவங்க எப்படியா இருந்தாலும் கேம்புக்கு வந்து அவங்க எங்கே தான் வருவாங்க, சென்னைக்கு வருவாங்க. அப்போ அவங்களுடைய பிரச்சாரத்தை பார்த்துக்கலாம். இதுல நிறைய லாஜிஸ்டிக் கம்ஃபர்ட்டும் இருக்கு. ஸோ அதனால இதை நம்ம அப்படி இன்டர்பிரேட் பண்ண வேண்டியது இல்லை. ஆனால் விஜயகாந்த் நின்னாருன்னா விஜயகாந்த் எந்த தொகுதியை வேணாலும் சூஸ் பண்ணிருக்கலாம். இன்னும் சொல்ல போனா அவர் நின்ன தொகுதிகளை தாண்டி அவருக்கு செல்வாக்கு இருந்த தொகுதிகள் இருக்க தான் செய்தது. பட் அவர் அதை மாற்றி தான் சூஸ் பண்ணார். ஸோ விஜய் இந்த விக்கிரவாண்டியை சூஸ் பண்ணதுக்கு பின்னாடி லாஜிஸ்டிக்ஸ் இஷ்யூஸை தாண்டி அவருக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு அழுத்தம். ஏன்னா எந்த ஒரு மாநாடு நடத்துறதுக்கும் இந்த மாதிரி ஒரு பெர்மிஷன் லெட்டர் கொடுத்தவங்களுக்கு இருபத்தி ஒரு கேள்வி கொடுத்து பதில் எழுதி எடுத்துட்டு வாங்கலாம் தமிழ்நாடு காவல்துறை சொன்னதா நம்ம காதில் கேள்விப்படவே இல்லை. தெருவுக்கு தெரு நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டம் நடக்குது, அதுக்கு கூட இப்படியெல்லாம் அவங்க நடத்தலை. ஆனால் விஜயினுடைய கட்சி ஒரு முதல் மாநாட்டுக்கு பெர்மிஷன் கேட்ட உடனே எத்தனை பேர் வருவாங்க, குழந்தைகள் எத்தனை பேர், இது இதெல்லாம் எந்த எந்த யாருக்காவது தெரியுமா? குழந்தைகள் எவ்வளோ, பெண்கள் எவ்வளோ, அதுக்கு பதில் கொடுத்தாங்க பாரு. எனக்கு அதுதான் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஐம்பதாயிரத்தி ஐநூறு பேர் வருவார்கள். இதெல்லாம் வந்து எவ்வளவு துல்லியமா பாரு. அது ஐம்பது ஐம்பதாயிரம்னு சொல்லு, இல்லை அறுபதாயிரம்னு சொல்லு, ஐம்பதாயிரத்தி ஐநூறு. அதுல அதுல வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து அவ்வளவு பாயிண்டடா அவங்க நம்பர்ஸை கொடுத்துருக்காங்க.
இல்லை, அவ்வளோ சேர் போட்டிருப்பாங்கன்னு ஐம்பதாயிரத்து ஐநூறு ஐநூறு சேர்.
சரி, ஒரு நல்ல ஒரு பொதுக்கூட்டம் அப்படிங்கிறது மேக்ஸிமம் பார்த்தோன்னா நாற்பதாயிரம் பேருக்கு மேலே உனக்கு கண்ணுக்கு பாயிண்ட் ஆஃப் வியூவில் உனக்கு ஐ சைட்டில் தெரியாது. நாற்பதாயிரம் பேருக்கு மேலே நீ அந்த க்ரௌடு அங்கே ஃபில் ஆயிடுச்சுனாலே நீ அதை நாலு லட்சம்னு சொல்லலாம், பத்து லட்சம்னு சொல்லலாம். ஸோ ஏரியல் வியூவில் நீ என்னதான் வந்து போட்டு ட்ரான் ஷாட்ஸ் போட்டு ஃபில் பண்ணினாலுமே எவ்வளோ பேருங்கிறது நீ சொல்கிறது தான் நம்பர்ஸ். குறைந்தபட்சம் விஜயனுடைய மாநாட்டுக்கு ஒரு லட்சம் பேர் திரளுவாங்க. ஓகே, என்னுடைய கணிப்பு. விஜய் வந்து நான் ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ண விரும்பல. பட் அதே நேரத்தில் அஞ்சு லட்சம் பேர் பத்து லட்சம் பேர் வருவாங்கன்னு நான் சொல்ல விரும்பல. ஒரு லட்சம் பேர் வருவாங்க. விஜய்க்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு கரிஷ்மா, விஜய்க்கு இருக்கக்கூடிய ஒரு திரை ப்ராப்ளம், இது எல்லாத்தையும் வச்சு அதில் ஒரு இருபதுலேருந்து இருபத்தையாயிரம் பெண்கள் வந்தாலே அது ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ். செவன்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிற ரேஷியோவில் அந்த க்ரௌட் வந்ததுனாலே சக்ஸஸ். பட் குழந்தைகள் எல்லாம் மாநாட்டுக்கு வருவாங்கங்கிற நம்பர்ஸ்லாம் பார்க்கும்பொழுது விஜயினுடைய ஃபேன்ஸ் அவங்களாம் எப்படியா இருந்தாலும் தேர்தலில் ஓட்டு போகிறதுக்கு இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷம் ஆகும். ஓகே, எல்லாம் அஞ்சு வயசு ஏழு வயசு எட்டு வயசுல இருப்பாங்க. அவங்களும் ஒரு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் வரலாம் விஜய் அங்கிள் பார்க்கறதுக்காக. ஸோ அந்த மாதிரி ஒரு மிக்சடாக ஒரு ஃபேமிலியாக எப்படி ஒரு கமர்ஷியல் படத்துக்கு கோட் படத்துக்கு முதல் நாள் போனால் தேட்டர் வாசலில் ரிவ்யூ பண்ணுற மாதிரி ஒரு பெரிய ஒரு மிக்சட் க்ரௌடு, ஒரு ஃபேமிலி க்ரௌடை வந்து நம்ம அந்த மாநாட்டில் எதிர்பார்க்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், மத்திய அரசை கிரிட்டிசைஸ் பண்ணி பேசுறாரு, இருமொழி கொள்கை இதெல்லாம் அவர் சொல்றாரு அதிகமாக. அந்த கணி இல்லை இதுக்கெல்லாம் ஆதரவு கொடுக்குறாரு,
மோடி ஏதாவது திட்டிருக்காரு? இல்லை ஏதோ மத்திய அரசு ஏதோ பாஜக அரசு இப்படிலாம் நடந்துக்குதுன்னு ஏதாவது சொல்லியிருக்காரா?
இருமொழி கொள்கைன்னுலாம் சொல்றாரு இல்லைங்க சார், நீட்.
அண்ணா ஆதரிச்ச இரு அண்ணாவுடைய இருமொழி கொள்கையை பத்தி அவர் பேசியிருக்காரு. அண்ணாவுக்கு வாழ்த்து சொன்னது தானே, இருமொழி கொள்கையை கொண்டுட்டு வந்தவர்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆமா,
நான் சி எந்த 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 ஒரு இடத்திலும் விஜய் வந்து நான் இருமொழி கொள்கையை ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்லலை.
இல்லை விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறாரு.
அப்படி அவர் சொன்னாரு அப்படின்னா மேபி எப்போ சொல்லுவாருன்னா அந்த அடுத்த படம் இருக்குல்ல, விஜய் சிக்ஸ்டி நைன் தானே, ஓகே, அந்த படம் வந்ததுக்கு பிறகு சொல்லுவார். ஏன்னா அவருக்கு விஜய்க்கு இன்னைக்கு பல மொழிகளில் மார்க்கெட் இருக்கு. கேரளாலாம் அவருக்கு மிகப்பெரிய பம்பர் ஓப்பனிங். ஸோ இருமொழி கொள்கை யாரை ஆதரிக்கிறேன்னா உங்க படத்தை வந்து ரெண்டு மொழியில மட்டும்தான் வெளியிடுவீங்களான்னு மக்கள் கேட்பாங்கல்ல. ஸோ அதனால அடுத்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு தான் அதெல்லாம் பேசுவார். அது வரைக்கும் அவர் வாழ்த்து சொல்றது தான்.
ஓகே, இப்போ இப்போவே
இன்னைக்கு காலையில பாத்தியா இல்லையா, தமிழக வெற்றி கழகத்துல காலை வணக்கம்லாம் சொல்றாரு.
ம்
வணக்கம் மாப்பிள்ள தேனியில இருந்துங்கிற லெவலுக்கு இறங்கிட்டாரு. வணக்கம்லாம் போட்டுட்டு இருக்காரு டெய்லி.
இல்லை ஒரு கொள்கையை இப்போ ஒரு சொல்றாருன்னு நினைக்க முடியுமா சார்?
அதான் மாநாட்டில் சொல்றேன் இருக்காரு.
ஓகே,
சி விஜய் வந்து நான் எல்லோரும் சொல்வது போல விஜய் நான் ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ண விரும்பலைங்கிறத நான் திரும்ப திரும்ப சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, Vijay is a crowd puller, two hundred percent அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
இல்லை அது ஓட்ஸா மாறுமானு தான் சார் கேள்வியா இருக்கு.
அதுதான் இப்போ முக்கியமான டிபேட். அது வந்து என்னன்னா, அன்லெஸ் அன்டில் ஒரு எலெக்ஷன் அந்த கட்சி சந்திக்காம அதை அண்டர் எஸ்டிமேட் பண்றதும் தப்பு. எங்ககிட்ட இருபது பர்சன்ட் ஓட்டு இருக்கு. பல இடங்கள்ல பாக்குறேன், அந்த கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர்கள் வந்து விவாத மேடைகள் எல்லாம் பேசும்பொழுது ஆஸ் பர் the numbers வரலாற்றுல என்ன இருக்குது, அப்போ வந்து திமுக எவ்வளோ வாங்குனுச்சு, அதிமுக எவ்வளோ வாங்குனுச்சுன்னா நம்பர்ஸ் சொல்றாங்க. அது வந்து முடிந்த தேர்தல். ஓகே, முடிந்த தேர்தலுடைய முடிவுகள் என்பது முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஸோ அதனால தான் அது முடிந்த தேர்தல். இனிமேல் நடக்க போகிற தேர்தலில் அந்த நேரத்தில் என்ன பேர்னிங் இஷ்யூ, அந்த நேரத்தில் அந்த தேர்தலுடைய ஃபேப்ரிக் என்ன அப்படிங்கிறது அப்பப்போ தான் டிசைட் ஆகும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான நரேட்டிவ் இன்னும் தமிழ்நாட்டில் பில்டப் ஆகலைன்னு நான் பார்க்குறேன். இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு. மீண்டும் அது என்னவாகத்தான் இருக்கும்னா ஆன்டி விஜயாவோ ஆன்டி எடப்பாடியாகவோ இருக்காது. ஒன்று அது ஆன்டி bjp யா இருக்கும், இல்லை இவங்க எல்லோரும் சேர்ந்து அது ஆன்டி டிஎம்கேவா வைப்பாங்க. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தேர்தலையுமே ரெண்டே தியரி தான் தீர்மானிச்சது. ஒன்று முன்னாடி டிஎம்கே வேணுமா வேணாமா, ஸோ அப்போ டிஎம்கேவா ஏடிஎம்கேவா, இது ரெண்டு தான் இங்கே இருந்த தியரி. அது இப்போ என்னவா மாறி இருக்குன்னா, திமுகவே அந்த நரேட்டிவை பில்டு பண்ணி விரும்பி கடந்த பத்து ஆண்டுகளாக மக்களவை தேர்தல் வரும்பொழுதெல்லாம் மோடி வேணுமா வேணாமா, அதான் தமிழ்நாட்டு மக்கள் முன்னாடி வைக்கக்கூடிய கேள்வி.
அது எம்பி எலெக்ஷனுக்கு செட் ஆகும் சார், எம்எல்ஏ எலெக்ஷன்ஸ்க்கு எப்படி கரெக்டாக இருக்கும்
அதுதான் சொல்ல வரேன். இப்போ எம்எல்ஏ எலெக்ஷன்ஸ்க்கு அவங்க என்ன பண்ண போறாங்கிறத நம்ம அடுத்த தேர்தலில் தான் பார்க்கணும். ஏன்னா டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷன்ஸ் பொழுது அவங்களுடைய கொள்கை முழக்கம் என்னவாக இருந்ததுன்னா, டுவெண்ட்டி நைன்டீனை பேஸ் பண்ணி அதிமுகவை என்னவா சித்தரிச்சாங்கன்னா பாஜகவினுடைய ஏஜென்ட்ஸ் அப்படின்னு. இப்போ அந்த நரேட்டிவா அவங்க அதிமுகவை நோக்கி சொல்ல முடியாது. ஆனா இருந்தும் கூட என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்க வந்து பாஜக கூட கள்ள கூட்டணியில் இருக்காங்க. ஸோ இதை பிரேக் பண்றது அதிமுகவுக்கு ஒரு பெரிய சேலஞ்ச். இன்னும் ரெண்டு வருஷத்துக்குள்ளார எங்களுக்கு பாஜகவுக்கும் தொடர்பு இல்லை தொடர்பு இல்லைன்னு சொல்ல வேண்டிய ஒரு ப்ரெஷர் இருக்குல்ல.
சார்? அது வந்து திமுக செட் பண்ண நரேட்டிவ் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல மேபி bjp க்கு அகேன்ஸ்டாக அவங்க செட் பண்ண நரேட்டிவ்ல வேணா அவங்க ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அவங்களால ஜெயிக்க முடியலையே. எழு டுவெண்ட்டி ஃபோரில் bjp க்கு அகேன்ஸ்ட்
டுவெண்ட்டி ஃபோர்ல டுவெண்ட்டி ஃபோர்ல மறுபடியும் டுவெண்ட்டி ஃபோர்ல மறுபடியும் ஒர்க் அவுட் ஆயிருக்கு பாரு. அப்படின்னா அதிமுகவை நம்பி இருக்கணும்ல, மக்கள் நம்பலன்னு சொல்ல வரேன். சி அதிமுக மேல் அந்த நம்பிக்கை மக்களுக்கு வரணும் அப்படின்னா அதுக்கு இன்னும் டைம் எடுக்குமோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அதிமுக ரொம்ப ஓப்பனா சொல்லிட்டாங்க, எங்களுக்கும் bjp க்கும் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ஸ்லேயே சொல்லிட்டாங்க. டுவெண்ட்டி சிக்ஸுக்கு இன்னும் இருபது மாசம் தான் இருக்குது. இந்த இருபது மாசத்துக்குள்ளார இன்னும் பாஜகவை நிறைய திட்டி, பாஜகவை கடுமையாக விமர்சிச்சு, annamalai எப்படி விமர்சிக்கிறாங்களோ அந்த மாதிரி மோடியை விமர்சிச்சு, பாஜக அரசினுடைய ஒட்டுமொத்த நலத்திட்டங்கள் எதுவுமே தமிழ்நாட்டுக்கு வரல, பாஜக எங்களை வஞ்சிக்குதுன்னு இப்ப திமுக பிளே பண்ற அத்தனை விக்டிம் கார்டையும் யார் பிளே பண்ணணும்? அதிமுக பிளே பண்ணாதான் மக்கள் நம்புவாங்க.
அது சரிங்க, திமுக தான் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அவங்கள எதிர்த்து ஏதாவது பேசினா பரவாயில்ல. த்ரீ பர்சன்டேஜ்குள்ளே தான் வந்து பாஜக இங்கே ஓட் பர்சன்டேஜ் இருக்கு, அவங்கள எதிர்த்தா என்ன சார்?
அதுதான் சொல்ல வரேன். ஏன் திமுக அப்புறம் அதை பண்ணுது அப்படின்னா திமுக தான் வின்னிங் ஸ்ட்ராட்டஜின்னு தெரியுது. ஏன்னா எப் இல்லை ஏன் சொல்றேன்னா, இது வந்து விஜய் விஜய் பத்தி பேசுனதுனாலே சொல்றேன்.
திமுக அது எதனால
இப்போ கோட் படம் பாத்தியா?
பார்க்கல சார்.
பார்க்கலையா? ஓகே. ஏன்? ஏன்னா நீ சிஎஸ்கே ஃபேன், அதுல நிறைய சிஎஸ்கே ரெஃபரன்ஸ்லாம் இருக்கு. கடைசியா வேற உன்னோட உனக்கு அஜித் தானே பிடிக்கும்.
Ultimate sir.
சார்
ஆ கிளைமேக்ஸ்ல டைலாகே வந்து தலை அப்படின்னு தான் தியேட்டரை எரப்ட் ஆகுது. பார்க்கலையா நீ?
பார்க்கல சார்.
சரி, ஓகே. எதுக்காக அதை கேட்டேன்னா, இந்த படத்தினுடைய ஒரு பெரிய ஒரு செட்பேக், இந்த ஒட்டுமொத்தமாக இந்த படம் வந்து ஒரு ஓவரால் ஒரு என்டர்டெய்னராக எல்லாரையும் என்டர்டெயின் பண்ணுச்சு. அதெல்லாம் தாண்டி ஒரு ஸ்ட்ராங்கான வில்லன் இல்லை அப்படிங்கிறது அதில் ஒரு பெரிய கிரிட்டிசிசம். எப்போதுமே இங்கே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வில்லன் வேணும். அப்போதான் அந்த ஹீரோ வந்து இன்னும் பெருசாவார். அதுக்கு நிறைய படங்கள் இருக்கு. கமர்ஷியலாக இதை நிறைய சொல்லிட்டாங்க. ஓகே, நம்ம ஒன்றும் புதுசாலாம் கண்டுபிடிச்சு சொல்ல. ஒரு முத்துப்பாண்டி ஒரு பக்கம் நின்னாதான் இந்த பக்கத்தில் கில்லியில விஜய் வந்து கேரக்டர் அப்படி தூக்கி ஒரு அந்த வேலுங்கிற கேரக்டர் எலிவேட் ஆகும். ஸோ அப்போ இந்த சைடு எவ்வளோ ஸ்ட்ராங்காக அதை பில்டு பண்ணுறோங்கிறது முக்கியம். திமுக என்ன பிலீவ் பண்ணுதுன்னா, எடப்பாடி பழனிசாமியை வந்து ஒரு ஸ்ட்ராங்கான வில்லன்னு சொன்னா மக்கள் அதை ஏத்துக்க மாட்டாங்கன்னு தோன்றதுனால தான் அவங்க annamalai யை கூட வில்லன்னு சொல்ல, யாரை வில்லன்னு சொல்றாங்க?
மோடி
மோடி. மோடிங்கிற ஒரு இமேஜ் வந்து ஒரு பேய், ஒரு பிசாசு, ஒரு பூதம், அது வந்து தமிழ்நாட்டை பிடிச்சிருச்சுன்னா அவ்வளவுதான் அப்படிங்கிற ஒரு பயத்தை கன்சிஸ்டண்டா அவங்க யார்கிட்ட இன்ஃபில்ட்ரேட் பண்ணி அனுப்பிக்கிட்டே இருக்காங்கன்னா அது வந்து இங்க இருக்கக்கூடிய மத சிறுபான்மை மக்கள்கிட்ட.
சார் இதான் சார். இதுக்கு தான் வந்து இப்போ உத்தரப்பிரதேசில் மாயாவதி என்ன சொன்னாங்கன்னா, மற்றவங்களை பார்த்து பயப்படாதீங்க, அவங்க வந்துருவாங்க இவங்க வந்துருவாங்கன்னு மற்றவங்களை பார்த்து பயப்படாதீங்க, நீங்களாம் வீரன் அப்படின்னு சொன்னாங்க. இதே வந்து நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி மோடி வந்து என்ன பண்ணிடுவாரு, எதனால திமுக சொல்றதுக்கெல்லாம் பயப்படுறீங்க, எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னா?
அவர் ஓட்டு போடுங்கன்னு சொன்னா நல்லா இருக்கும். ஆனா சொல்லும் பொழுதே உனக்கு சிரிப்பு வருது பாரு.
இல்லை சார், நீங்க சிரிச்சனால சிரிக்கிறேன் சார்.
இல்ல, அவர் சொன்னார்னா சந்தோஷம். மக்கள் அதை ஏத்துப்பாங்களாங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். என்ன ரீசன்னா, இப்போ கட்சியினுடைய தன்மை, நான் சொல்றது அதிமுக எப்படி நான் விஜய் அண்டர் எஸ்டிமேட் பண்ணலையோ அதே மாதிரி நான் அதிமுகவை அண்டர் எஸ்டிமேட் பண்ணல. அதிமுகங்கிறது ஒரு பலம் வாய்ந்த இயக்கம். ஒரு கோடி தொண்டர்கள் ஆக்டிவா இருக்கிறாங்க. அவங்க கண்டிப்பா தேர்தலின் பொழுது இன்னும் தீவிரமாக செயலாற்றுவாங்க. இருக்கிறதுலே ஒரு உச்சகட்டமான ஒரு சண்டையை போடுறதுக்கு அவங்க தயாரா இருக்காங்க. ஆனா திமுக என்ன பண்ணுது அப்படின்னா, இவங்க சண்டை போடுறதுக்கு தயாரா இருக்கிற இவங்க கூட சண்டை போடாம நீ சொல்ற மாதிரியே வச்சுப்போம், மூணு பர்சன்டோ அஞ்சு பர்சன்டோ பத்து பர்சன்டோ பன்னெண்டு பர்சன்டோ whatever be the percentage as you claim, மக்கள் வாக்கு வாக்கு செலுத்தி அவங்க ஒரு பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையுமே அது ஜீரோவா கூட இருக்கட்டுமே, நோட்டாவுக்கு கீழே இருக்கிற கட்சின்னு விமர்சிக்கப்படக்கூடிய ஒரு கட்சியோடு போய் போட்டி போடுறதுக்கு யார் விரும்புறா?
ஸ்டாலின்
ஸ்டாலின் விரும்புறாரு. ஏன்னா ஏன் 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 அப்படிங்கிறதுல ஒரு மிக முக்கியமான ஒரு அரசியல் சூட்சுமம் இருக்கு.
சார். ஏன் அதுக்கு நான்
ஏன்னா அவருக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது இதுல சுவாரஸ்யம் இல்லை, இதுல சுவாரஸ்யம் இருக்கு.
ம் அப் சார் ஒருவேளை முதலமைச்சர் ஸ்டாலின் நினைக்கிறான்ல சார், எடப்பாடி பழனிசாமி ஸ்ட்ராங்கா இருக்காரு அண்ணா திமுகக்கு, அவர் எடப்பாடி பழனிசாமி ஸ்ட்ராங்கா இல்லைனாலுமே அண்ணா திமுக கேடர் ஸ்ட்ராங்கா இருக்காங்க, அவங்கள நம்ம எதிரியா காமிக்க வேணாம், நம்மளுடைய எதிரி மோடி எதிரி எதிரின்னு காமிச்சே நம்ம வந்து இது பண்ணிடலாம், ஏடிஎம்கேவை அண்டர்மைன் பண்றலாம்.
ஸ்டாலினால இல்ல அது சூப்பர் குட் குட். அதாவது ஸ்டாலின் வந்து ரொம்ப ஒரு ஒரு அரசியல் சாதுரியத்தோடு செயல்படுறாருங்கிற இதே அரசியல் சாதுரியம் ஏன் எடப்பாடி கிட்ட இல்லைன்றதுதான் என்னோட கேள்வியா இருக்கு.
ஆமா, வேணுக்குன்னே அதை பண்றாருன்னு நினைக்கிறேன் சார்.
இப்ப அவர் இவர் என்ன பண்ணும்னா, இங்க பாருங்க, திமுக வந்து இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்குது பாருங்க, ராஜ்நாத் சிங்கை கூட்டு வந்து கலைஞருடைய நாணயத்தை வெளியிடுறாங்க பாருங்க. இவங்க எல்லாம் அண்டர்ஸ்டாண்டிங் சொல்றது போய் சேருதா, அதான் கேள்வி.
அதை அதை சொல்லதான் சார் செய்யறாங்க.
போய் சேரணும்னா அது வந்து எப்படி சொல்லப்பட்டால் போய் சேரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப திமுக பாஜக எதிர்ப்புங்கிற ஒரு நிலைப்பாடை எப்ப எடுக்கிறாங்க? ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் அவங்க கூட்டணியில தான் இருந்தாங்க. தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் ஐந்து ஆண்டுகள் பாஜக ஆட்சி நடந்த பொழுது அந்த அமைச்சரவையில பங்கெடுத்தவங்க தான் திமுக அரசாங்கம். ஆர் எஸ் எஸ் வந்து ஒரு சமூக நல்லிணக்க இயக்கம்னு பேசினவர் தான் கலைஞர் கருணாநிதி. முரசொலி மாறன் தான் இந்த ஆட்சியை காப்பாற்ற வேண்டிய அவசியம் என்னங்கிறத பார்லிமெண்ட்ல முழங்கினாரு. இப்படியான விஷயங்களெல்லாம் செய்து ஐந்து ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி நான்கு வரை பாரத தாயினுடைய தவ புதல்வர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் தலைமையில் இந்தியா ஒளிர்கிறது, அந்த அதான் அப்போதைக்கு ஸ்லோகன்.
இந்தியா ஷைனிங்.
ஓகே, அந்த ஸ்லோகன் வச்சு தான் அவங்க அந்த தேர்தலை சந்திச்சாங்க. பட் அந்த தேர்தலில் அவங்களுக்கு மேண்டேட் வேற மாதிரி வந்துச்சு. ஸோ டூ தௌசண்ட் ஃபோர்ல கவர்மெண்ட் மாறுனுச்சு, congress வந்தாங்க. மீண்டும் இரண்டு ஆண்டுகள் தொடர்ச்சியாக congress கூட்டணி அரசு இந்தியாவை ஆண்டது. இது எல்லாமே வரலாறு. நான் எதுக்காக இதை சொல்றேன்னா, மக்கள் மிக தெளிவாக ஒரு விஷயத்தை உணர்ந்து வச்சிருக்காங்க. என்னன்னா, திமுக தன்னுடைய தேவைகளுக்காக எப்போது வேண்டுமானாலும் இந்த கொள்கையை மாத்திக்கும். திமுகவுக்கு பெரிய கொள்கையெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு தேவை ஒரு ரெப்ரசன்டேஷன். அவங்களுக்கு அந்த பார்லிமெண்ட்ல அந்த ரெப்ரசன்டேஷன் இருக்கிறத வந்து அவங்க எப்போ மினிஸ்ட்ரி ரெப்ரசன்டேஷனா கேபினெட் ரெப்ரசன்டேஷனா மாத்துறதுக்கான வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ மாத்திப்பாங்க. ஏன்னா இப்போ சமீபத்தில் இந்த ராஜ்நாத் சிங் இங்கே வந்துட்டு போனார், இந்த சர்ச்சை வந்த போது கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் திமுக ப்ரோ யூடியூபர்ஸே நிறைய பேர் என்ன பேச ஆரம்பிச்சாங்கன்னா, போ கூட்டணி வச்சாதான் என்ன தப்பு, தமிழ்நாட்டு உரிமைகளை கேட்டு பெற்றுவிட்டு தான் நாங்கள் கூட்டணி வைப்போம், நீட்டை விலக்கினால் நாங்கள் உடனடியாக கூட்டணி வைப்போம், ஸ்டாலினோட மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லி வீடியோ போடுறதுக்கு தம்ப்நெயில்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஆனால் ஏன் அதை பண்ணலைன்னா அவங்களுக்கு ரொம்ப தெளிவாகவே தெரியுது, முன்னாடி மாதிரி இல்லை. இன்னைக்கு கூட்டணி வச்சுட்டு நாளைக்கு வெளியில வந்து இன்னைக்கு ஒரு ஐடியாலஜி பேசி நாளைக்கு ஒரு ஐடியாலஜி மாத்தி பேசுறதுக்கான ஸ்கோப் இல்லை நமக்கு. இப்போ என்ன அங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இல்லை, நம்ம கேபினெட்ல தான் இல்லையே தவிர பாஜகவிடம் நம் நம்மால் என்ன லாபி பண்ணி என்ன கேட்டுக்கணுமோ என்ன பெற்றுக்கணுமோ, டூ ஜி வழக்கை எப்படி காலம் தாழ்த்தணுமோ, இது எல்லாத்தையும் செஞ்சுக்கிறதுக்கு யாரால முடியுது?
திமுக. அப்போ ஒரு மறைமுக கூட்டணி இருக்கதான் செய்யுது.
திமுகவால முடியுது. ஏன்னா அஃப்கோர்ஸ் இருக்குது.
ஓகே
அதுக்கு என்ன பண்ண முடியும்? நான் இல்லைன்னா சொல்லலை, ஆமா இருக்குது.
ஓகே.
அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் மட்டும் கூட்டணி இல்லாம இருக்குதா? இல்ல அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மட்டும் கூட்டணி இல்லாம இருக்குதா?
இப்போ எங்க சார் இது என்ன சார் புதுசா இருக்கு? அண்ணா திமுகவுக்கு திமுக கூட்டணியா?
என்ன புதுசா இருக்கு? ஏப்பா டூ ஜி வழக்கு ஏன் தொடங்கலன்னு கேட்டா பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் கூட்டணிங்கிற நூறு நாள்ல வேலுமணியை தூக்கி உள்ளார வைப்போம்னு ஸ்டாலின் பேசினாரு. வேலுமணி இன்னைக்கு வரைக்கும் ஏன் வெளியில இருக்காருன்னு கேட்டா அது மட்டும் கூட்டணி கிடையாதா? அது மட்டும் ரகசிய உறவு கிடையாதா?
அது திமுக பயம் சார் அது.
ஐந்து ஆண்டுகள் சி ஐந்து ஆண்டுகள் அதிமுக ஆட்சியில ஒரு வருஷம் கிட்டத்தட்ட ஆறு மாசம் வரைக்கும் முதல்வராக ஜெயலலிதா இருந்தாங்க. அவங்க மறைவுக்கு பிறகு நான்கு ஆண்டு இரண்டு மாதம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி, கரெக்டா?
ஆமா சார்,
அதுல எவ்வளவு முறைகேடுகள் நடந்ததாக யார் சொன்னா?
ஸ்டாலின்
சொன்னாருல்ல, சொல்லிதானே ஓட்டு வாங்கினாரு. ஓட்டு வாங்கினதுக்கு பிறகு இப்ப எத்தனை அமைச்சர்களை கம்பி எண்ண வச்சிருக்காங்க? யாராவது ஒரு அமைச்சர்?
சார்.
ஆனால் ஆனால் அதற்கு முந்தைய ஆட்சியில மக்களிடம் பணம் வாங்கி கொண்டு அரசு போக்குவரத்து கழகத்துல வேலை போட்டு தருவதாக பணம் வாங்கி மோசடி செய்த வழக்குல இன்னைக்கு யார் உள்ளார இருக்கா?
சார் அது என்ன காரணம், என்ன காரணம்னு சொல்லிட்டா சார்?
அதே அதிமுக ஆட்சி காலத்துல நடந்த முறைகேடு தானே. அதற்கு முன்பாக நடந்த ஆட்சி காலத்துல அவரை தூக்கி உள்ளார வச்சிருக்காங்க. ஆனா இன்று முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் இன்னைக்கு கரண்ட் சிட்டிங் எம்எல்ஏஸா இருக்கக்கூடிய அத்தனை பேர் வெளியில தானே இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய சிவில் சப்ளைஸ்க்கு உணவுப் பொருட்கள் வாங்கியதில் பல்வேறு முறைகேடுகள் நடந்ததாக உணவுத்துறை அமைச்சராக இருந்த காமராஜ் மேல குற்றச்சாட்டுகள் இருந்தது. சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த விஜயபாஸ்கர் மேல குட்கா விஜயபாஸ்கர் என்று சட்டசபைக்குள்ளார குட்காவை எடுத்துட்டு போனார் ஸ்டாலின்.
சார் இது ம்
அது தொடர்பாக சஸ்பெண்ட் செய்யப்பட்ட நிகழ்வுகள் நடந்ததையும் நம்ம கண் கண்கூடா பார்த்தோம். கோவிட் பொழுது நிறைய உபகரணங்கள் வாங்கினதுல பல கோடி ரூபாய் மோசடி நடந்ததாக அவர் மேல குற்றச்சாட்டு வந்தது. வேலுமணி அவர்கள் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல மிகப்பெரிய ஊழல்கள் செய்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுகள் வச்சாங்க.
பண்ணாங்க சார். ஓகே, எல்லாம் எல்லாம் ஓகே சார்.
தங்கமணி மேல குற்றச்சாட்டு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல குற்றச்சாட்டு, இத்தனை குற்றச்சாட்டுகள் மேலும் திமுக அரசு இந்த மூன்று ஆண்டுகளில் எடுத்த நடவடிக்கை என்னன்னு நான் கேட்கல, மக்கள் கேட்கிறாங்க.
சார் அது சரி, அதுக்கு நான் நான் பதில் சொல்றேனே சார்.
அதாவது அதாவது திமுகவும் அதிமுக திமுகவும் பாஜகவும் ரகசிய கூட்டணியில இருக்கிறது உண்மைன்னா, திமுகவும் அதிமுகவும் ரகசிய கூட்டணியில் இருக்கிறது உண்மைதானே அப்படின்னு கேட்கிறாங்க.
சார் சார் இது பாஜ பாஜக பண்ற மாதிரி பண்ண முடியாது சார். எதிர்கட்சிகளை பார்த்து மட்டும் இடி அனுப்புறது, சிபிஐ அனுப்புறது, இன்கம் டேக்ஸ் அனுப்புறது மாதிரி பண்ண முடியாது சார். இப்ப முது முது
எதிர்கட்சியை பார்த்து அவங்க இடி அனுப்பணும், சிபிஐ அனுப்பணும்னா இப்ப டூ ஜி வழக்கை என்ன விரைவுபடுத்தி நடத்திருக்கலாம் இல்லையா?
அது அதுதான் சார்.
விரைவுபடுத்தி இப்ப ஸ்பெஷல் கோர்ட்ல ட்ரையல் போயிட்டு தான் இருக்குது. இப்ப நேரம் அதை விரைவுபடுத்தி இருக்கலாம் இல்லையா?
சார் மு சார் முதல்ல
ஆராசாவையும் சி உண்மையாகவே காழ்ப்புணர்ச்சியின் அடிப்படையில் அவர்கள் செயல்பட வேண்டும் என்று முடிவெடுத்திருந்தால் ஆராஜாவையும் கனிமொழியையும் அவர்கள் டூ ஜி வழக்கு தொடர்பாக உள்ளாரே வச்சிருக்கலாம் இல்லையா?
சார் அதான் சார் இன்னும் ஒன்னே ஒன்று சொல்றேன். இப்போ கூட மல்லிகார்ஜுன கார்கே என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு இருபது சீட்டு மட்டும் எங்களுக்கு அதிகமாக வந்திருந்தா இந்நேரம் வந்து bjp காரங்களெல்லாம் உள்ள உள்ள தள்ளி இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
இது வந்து ஒரு பழி வாங்குற மாதிரி ஆயிடுச்சு சார். உன் காலை நான் இழுத்துறேன், என் காலை இழுத்துறேன்னா எப் எப்
நான் மட்டும் ஒரு இருபத் ஒவ்வொரு மாசமும் இருபத்தஞ்சு லட்ச ரூபா ரெவன்யூ பண்ணியிருந்தா இந்நேரம் நான் சேட்டலைட் சேனல் ஆயிருப்பேன்னு சொல்ற மாதிரி இருக்கு. நடக்கிற விஷயத்தை தான் பேசணும். நம்மளுக்கு எப்படி ரெவென்யூ வரல, மாசம் மாசம் ஏதாவது கொஞ்சம் பார்த்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க, ரேசர் பேல டொனேட் பண்ணுங்கன்னு ஒவ்வொரு வீடியோலையும் கூற மாதிரி இன்னொரு இருபது சீட்டு வந்திருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு கார்கே கூவிட்டு இருக்கிறாரு. என்ன பண்றது?
சார் அந்த
ஏன் பொழப்பும் கார்கே பொழப்பும் இப்படிப்பட்ட பொழப்பா இருக்குது.
சார் அந்த சொல்ற கான்டெக்ட்டை பாருங்களேன் சார்.
ம்
நான் எனக்கு வந்து இந்த மாதிரி பண்ணியிருப்பேன்னா இவங்க காலை இவங்க இழுத்துறது, இவங்க காலை இழுத்துறதுனா அப்போ மக்களுக்கு எப்போ நல்லது செய்வாங்க? பழி வாங்குறதுலே போயிட்டா ஒருவேளை முதலமைச்சர் ஸ்டாலின் கூட நினைக்கலாம், ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி பழனிசாமி முதல்வர் ஆயிட்டா நம்ம எல்லாம் அவர் உள்ள இருக்கிற மாதிரி வந்துடும். ஸோ இது மாதிரி பண்ண வேணாம்னு கூட நினைக்கலாம்ல சார்.
அதுக்கு பேர் தான் அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்றது. அதாவது ஒருவர் தவறு செய்வதை கண்டும் காணாமல் கடந்து போவதும் குற்றம் தான். இப்ப நீ இருக்க, நீ ஒரு தப்பு பண்ற அப்படின்னா இப்ப இந்த சஞ்சய் வந்து உங்ககிட்ட சொல்லணும், துர்கபிரசாத் நீ பண்றது தப்புன்னு. ஐயோ நாளைக்கு நம்மளே துர்கபிரசாத்துக்கு ரிப்போர்ட்டிங் ஆயிட்டோம்னா, துர்கபிரசாத் நாளைக்கு வந்து சேனல் ஹெட் ஆகி பேசு தமிழா பேசல டிசிஷன் அத்தாரிட்டி வந்து துர்கபிரசாத் ஆயிட்டா நாளைக்கு நம்ம சீட்டை கிழிச்சிருவான்னு சஞ்சய் நினைச்சா அது சரியா?
சார் அப்ப
அப்போ உங்களையெல்லாம் இங்க வேலைக்கு எடுத்து வச்சிருக்கிற என்ன நீங்க முட்டாளாக்குறது அர்த்தமா இல்லையா? அப்படின்னா என் மக்களை முட்டாளாக்கிட்டு இருக்கேன். மக்கள் எதுக்கு உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க? நல்ல ஆட்சி தருவதற்கு. ரெண்டாவது, கடந்த ஆட்சியில் தவறுகள் நடந்திருந்தால் அந்த தவறுகளை கண்டுபிடித்து அவர்களுக்கு தண்டனை தருவதற்காக. கரெக்டா இல்லையா? நீ ஒன்று யோசிச்சு பாரு, ஜெயலலிதாவுக்கும் கலைஞருக்கும் இருந்த இந்த ரிவெஞ்ச் பாலிடிக்ஸ்ங்கிறது முடிஞ்சிருச்சு. ஏன் முடிஞ்சிருச்சுன்னு சொல்றேன். ஜெயலலிதா ஆட்சி காலம் முடிந்து கலைஞர் வர்றாரு, உடனே ஜெயலலிதாவை தூக்கி உள்ளார வைக்கிறார், மறுபடியும் ஜெயலலிதா வராங்க, கலைஞரை தூக்கி உள்ளார வைக்கிறாரு. அதன் மூலமாக மக்களுக்கு குற்றச்சாட்டுகள் வெளியில் வந்தது, ஊழல்கள் வெளியில் வந்தது. மேம்பாலத்தை கட்டினதுல ஊழல் நாங்க, இவங்க வந்து டான்சில பொரு ஊழல் நாங்க, சுடுகாட்டு கொட்டகையில ஊழல் நாங்க. இப்ப ஏதாவது ஒரு ஊழல் பத்தி நீ கேள்விப்படுற, வெறும் செய்திகளாக வந்துவிட்டு போயிடுது. உண்மையா இல்லையா? நீ மனசாட்சியத்தோடு சொல்லு. கடந்த நான்கு ஆண்டுகள் இரண்டு மாதங்கள், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்குமான இருபத்தொன்னு வரைக்குமான காலகட்டத்துல அதிமுக ஆட்சி அப்படின்னா அருமையான ஆட்சின்னு சொல்லி ஸ்டாலின் சொல்லணும், சொல்லியிருக்கணும். உண்மையாகவே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து குடிமராமத்து நாயகன் அப்படிதானே சொன்னாரு.
அது எப்படி சார் சொல்லுவாரு?
ஊர்ல இருக்கக்கூடிய ஏரி காவா குளம் எல்லாத்தையும் தூர் வாரினாரு அப்படின்னு தானே அவர் குடிமராமத்து நாயகன்.
ஆமா சார், குடிமராமத்து.
ஸோ அந்த குடிமராமத்து பணிகள் நடக்கவே இல்லைன்னு கிளைம் பண்ணாங்க. எங்கேயுமே குடிமராமத்து பணிகள் நடக்கல. இவருக்கு என்னங்க குடிமராமத்து நாயகன்னு பேர் கொடுக்குறீங்கன்னு நேரம் அதெல்லாம் கண்டுபிடிச்சு வெளியில வந்திருக்கணும்ல. நீ யோசிச்சு பாரு, வந்த உடனே எடப்பாடி பழனிசாமியை தூக்கி உள்ளார வச்சிருந்தாருன்னு வச்சுக்கோ, எப்படி இருந்திருக்கும் தமிழ்நாடு அரசியல்? சும்மா தெரிச்சிருக்காது.
என்ன யோசிச்சு பாக்குறியா உள்ளுக்குள்ளார இருக்கிற மாதிரி?
இல்லை சார், அப்படியெல்லாம் இது இது சாத்தியமா அப்படின்னு யோசிச்சு பார்க்குறேன் சார். இது எப்படி சாத்தியமா இருக்கும்?
தவறு நடந்திருந்தா சாத்தியம், அப்படின்னா தவறு நடக்கல, கரெக்ட் தான்.
ஓகே,
இல்ல உண்மை அது அப்படியா தானே இருக்க முடியும். சி ஸ்டாலின் நினைக்கிறாருங்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமியை தூக்கி உள்ளார வச்சிட முடியுமா?
தவறு நடந்திருக்கும் சார். எல்லா பாஜக ஆட்சியிலையும் தவறு நடக்கும், திமுகலையும் நடக்கும், அண்ணா திமுகலையும் நடக்கும்.
என்ன சிக்கல்னா என்ன சிக்கல்னா அதிமுக பண்ண தவறை பத்தி பேசும்பொழுது பாஜகவுக்கு ஜம்ப் பண்ணி போறோம்ல, அதுதான் இங்க சிக்கல்.
பட் தட்டி கேட்டா தட்டி
அதிமுக ஆட்சியில் தவறு நடந்திருக்குமா நடந்திருக்காதா?
நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு சார்,
சூப்பர், நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ அது விசாரிக்கப்படணுமா வேணாமா?
கண்டிப்பா படணும்.
பாஜக ஆட்சியிலும் தவறு நடந்திருக்கும், நடந்திருந்தா விசாரிங்கன்னு நான் சொல்றேன். இந்த ஓப்பன்னஸ் தான் வேணும்னு நான் சொல்றேன். நாளைக்கு ஒருவேளை ராகுல் காந்தி பிரதமர் ஆனா பிப்ரவரியில முப்பதாம் தேதி வந்தா அப்படிங்கிற மாதிரி நடந்ததுன்னு வச்சுப்போம். வந்தால் இல்ல நான் தான் சொல்றேன், இல்ல கிட்டத்தட்ட அது உண்மையாகவே சொல்றேன், அதுக்கு தான் சொல்றேன், பிப்ரவரியில முப்பதாம் தேதி வர மாதிரி ஒருவேளை ராகுல் காந்தி வந்து பிரதமர் ஆயிட்டாருன்னா ஏன் இந்த ஒட்டுமொத்த அமைச்சரவையில் நிர்மலா சீதாராமன்ல இருந்து அத்தனை அமைச்சர்களையும் நீங்க ஸ்கேன் பண்ணுங்க, அவங்க உங்களுடைய சொத்து கணக்குகளை நீங்க விசாரிங்க, எல்முருகன்ல இருந்து எல்லாரையும் விசாரிச்சு அவங்க என்ன சொத்து சேர்த்திருக்காங்க.
இல்லை, கிட்டத்தட்ட வாய்ப்பு இருக்க மாதிரி தானே சார் தோணுது.
என்ன சிரிக்கிற?
ஓகே
இல்ல தவறுகள் நடந்திருந்தா தண்டிங்கன்னு சொல்றேன். அட்லீஸ்ட் இது எதுக்கு சொல்றேன்னா பாஜகவிலும் கரப்டட் இருக்கலாம்ல, அதனால கட்சி சீராகட்டும்.
சார், என்ன
சி உண்மையாகவே சொல்லணும்னா ஒவ்வொரு கட்சியும் அதனுடைய எதிர்கட்சிக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா உன் கட்சியில் இருக்கிறவன் உன் கட்சியில் இருக்க பிரச்சனையை பத்தி பேச மாட்டான். ஜால்ரா போறது எப்படி, இவங்கள்ட்ட போயிட்டு ஒரு கான்ட்ராக்டை வாங்குறது எப்படி, ஒரு அப்ளிகேஷன் ஃபேவர் எடுத்துட்டு போறது எப்படி, ரெக்கமெண்டேஷன் எடுத்துட்டு போறது எப்படி, இப்படி தான் யோசிப்பான்.
சார் இப்போ ராகுல் காந்தி வந்து கைது பண்ணணும்னு நினைச்சாருன்னா ஸ்கேன் பண்ணணும்னு அவசியம் இல்லை சார்.
ம்
எனக்கு உனக்கு பிடிக்கல கைது பண்ணிடுறேன் அப்படின்னு பண்ணலாம் இல்லையா?
தவறு இல்லை, அது தவறு இல்ல.
பாஜக அப்படிதான் பண்ணுதுன்னு அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்றாரு.
இல்ல அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்றதெல்லாம் கணக்குல வச்சுக்க முடியுமா? மதுபான கொள்கையில அவர் முறைகேடு பண்ணியிருக்கிறாருன்னு டெல்லி உயர்நீதிமன்றம் சொல்லுது. அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்றதை நீ நம்புற, நான் டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதிகள் சொல்றதை நான் நம்புறேன். இதுல என்ன தப்பு இருக்கு? கெஜ்ரிவாலை நம்புறதுக்கு உனக்கு உரிமை இருக்கும் பொழுது அந்த நீதிபதிகளை நம்புறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா?
கண்டிப்பா சார். இல்லை பிரிட்ஜ்
ஓகே, இப்போ கனிமொழி என்ன சொன்னாங்க? நாங்க டூ ஜில எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னாங்க. ஆராசா என்ன சொன்னாரு? என்னை ஸ்பெக்ட்ரம் ராசா என்றே சொல்லுங்கள்னு சொன்னாரு. ஆனா இப்ப மறுபடியும் வழக்கு வந்தது. வழக்கு வந்ததுன்னா என்ன நடக்கும்? இது பாஜகவினுடைய பழிவாங்கும் நடவடிக்கை வாங்க. இதே பாஜக கவர்மெண்ட் இருக்கும்பொழுது தான் அவங்கள ரிலீஸ் பண்ணாங்க, வழக்கிலிருந்து விடுவிச்சாங்க.
சார் என்ன சார் என்ன பிரச்சனை என்ன சார், இது வந்து எதிர்கட்சிகள் மேல மட்டும்தான் நடக்குது. பிரிஜ் பூஷன் இருக்காரு, அவர் மேல எந்த நடவடிக்கையும் இல்லை.
பிரிஜ்பூஷன் மேல நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு நான் சொன்னேன்னா என்ன, பிரிஜ்பூஷனை தூக்கி போடுங்க, நசுக்க வேண்டிய விதத்துல நசுக்குங்க, எனக்கு என்ன பிரச்சனை?
எங்க சார் பாஜக நசுக்க மாட்டேங்கிறாங்களே சார், அதானே சார் பிரச்சனையே.
இல்ல அதுதான் சொல்ல வரேன். இது என்னன்னா பிரிஜ்பூஷனுடைய இஷ்யூ கண்டிப்பாக பேசப்பட வேண்டிய ஒரு இஷ்யூ தான். ஆனா இதுல என்ன சிக்கல் நடக்குதுன்னா, இதை பத்தி பேசும்பொழுதெல்லாம் இது எப்போ பேசு பொருள் ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா, ஏன் வந்து கேசிஆரோட பொண்ணை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க, ஏன் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணாங்க, ஏன் மணிஷ் சிசோடியா அரெஸ்ட் பண்ணாங்க, இதெல்லாம் டிஸ்கஷன் பேசிட்டு இருக்கும்பொழுது உடனே நம்ம இதெல்லாத்தையும் பேசுவதற்கு நமக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு நெருடல் இருக்கு. அதனால நம்ம எங்க போறோம்னா இங்கேருந்து பிரிஜ்பூஷனுக்கு போறோம். நான் என்ன சொல்றேன், இதையும் பேசு இதையும் பேசு. இதை பேசினால் ஏன்னா இப்படிலாம் இருக்காங்க, என்னடா எதிர்கட்சிங்கிறீங்க, தொடப்பத்தை வச்சு நாங்க நாட்டையே சுத்தம் பண்றோம், நீங்க ஆப் பார்ட்டி, நீங்க கடைசியா பார்த்தா என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டா நீங்க பிரிஜ்பூஷனை பத்தி பேசுறீங்களான்னா வேணான்னு சொல்றேன்.
கண்டிப்பா சார்.
நான் இதை சொல்றேன், சி பிரிஜ்பூஷன் மேல் தவறு இருந்தால் கடுமையாக தண்டிக்கணும். பட் அதே ஒரு விஷயத்தை இங்கேயும் நம்ம equally we have to implement. அதே அதே ஒரு சட்டத்திட்டத்தோடு இதை செய்ய வேண்டும் நான் சொல்றேன். ஏன்னா இங்கே பல தீர்ப்புகள் வந்து கோர்ட்டு கொடுக்கும்பொழுது நம்ம என்ன சொல்றோம்னா கோர்ட்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்றோம். அதே கோர்ட்டு கவர்மெண்ட்டுக்கு கொட்டு வைக்கும் பொழுது இன்னும் நீதித்துறை மேலதான் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்றோம். ஒன்று இப்படி உருட்டணும், இல்லைன்னா அப்படி உருட்டணும். தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம உருட்டுறோம்னு வச்சுக்கோங்க, மக்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா இன்னைக்கு மக்கள் வந்து ஈஸியாக ஜட்ஜ் பண்றாங்க. ஓகே, இவரோட நேர்மை இருக்குது, இவர் தப்பு பண்றாரா, தப்பு பண்ணாருன்னா ஆமா பண்ணாருன்னு சொல்றேன். இப்போ தமிழ்நாட்டிலிருந்து ஒரு உதாரணத்துக்கு இப்போ மத்திய அமைச்சராக எல் முருகன் வந்து போன அஞ்சு வருஷம் இருந்தார். இப்போ அவர் மேல ஒரு முறைகேடு இருக்குன்னு கண்டுபிடிச்சு அடுத்த congress ஆட்சியில நிரூபிச்சு முருகனை தூக்கி உள்ளார வைக்கிறாங்கன்னா நான் என்ன முருகனுக்கு சப்போர்ட் பண்ணி நான் முருகனுக்கு அரோகரான்னு காவடி தூக்க போறேன்னா என்ன எனக்கு என்ன அவசியமா? என்ன முருகன் எனக்கு படி அளக்குறாரா? தூக்கி தப்பு பண்ணாருன்னா உள்ளார வை. ஆனா அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்க வாய்ப்பை இப்ப அங்கீகரித்து பேசுன்னு சொல்றேன். அருந்ததிய சமூகத்தை சேர்ந்த ஒரு நபரை மத்திய அமைச்சராக்கி அழகு பார்க்கக்கூடிய ஒரு செயலை செய்திருக்கக்கூடிய பாஜகவை பாராட்டி ஒரு வார்த்தையாவது பேசிட்டு அப்புறம் அதுக்கு வான்னு சொல்றேன். ஏன்னா இன்னும் அவர் அஞ்சு வருஷம் டென்யூர் இருந்துட்டாரு, அடுத்த அஞ்சு வருஷம் இப்ப இருக்க போறாரு. அதுக்கு முன்பாகவே நீ என்ன சொல்றேன்னா முருகன் தப்பு பண்ணியிருந்தா தூக்கி உள்ளார வைப்பீங்களான்னு கேட்கிறேன். நான் தூக்கி உள்ளார வைன்னு சொல்லிட்டேன். ஆனா அதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்றேன், அஞ்சு வருஷமா அவரை மாநில தலைவராக்கி, அதுக்கு பிறகு அவரை எம்பி ஆக்கி, அதுக்கு பிறகு அவரை மினிஸ்டராக்கி, அவருக்கு இவ்வளவு பெரிய அங்கீகாரம் கொடுத்தாங்களே, இதை பத்தி தமிழ்நாட்டில் பேசுனீங்களா? சமூக நீதி சமூக நீதிங்கிறீங்களே, இந்த சமூக நீதி அரசியல் இதெல்லாம் வராதா அப்படின்னு நான் கேட்கிறேன்.
சார் அது சார் சமூக நீதி
அப்ப என்ன பண்றாங்கன்னா உடனடியாக இல்ல இல்ல பாஜக வந்து இதெல்லாம் பண்றதுக்கு காரணம் என்ன தெரியுமாங்கிறாங்க.
சார் சமூக நீதி அரசியல்னா எது வரும்னா, இப்போ அவ்வளோ தூரம் அருந்ததியர் மக்கள் மேலே ரொம்ப வந்து கரிசனம் காட்டுறாங்க. இப்போ ஒரு ட்ரைபல் பிரசிடென்ட் ஆக்கியிருக்காங்க ஒடிஷால, சத்தீஸ்கரெல்லாம் ட்ரைபல் சிஎம் ஆக்கியிருக்காங்கன்னா அது பெருமைப்படக்கூடிய விஷயத்தை தாண்டி இப்போ சாதி வரி கணக்கெடுப்பு எடுத்துட்டா எல்லாருக்குமே அவங்க கேட்டதை கிடைச்சிரும் இல்லையா?
நல்ல விஷயம் தான்.
அதை எடுக்கலாம் இல்லையா பாஜக?
அம்பேத்கர் இல்ல அம்பேத்கர் வந்து ஏன் கோட்டு போட்டாரு?
புரியுது சார். அம்பேத்
அம்பேத்கர் ஏன் கோட் கோட் போட்டாரு?
நம்ம அந்த நம்ம அப்படின்னா தான் மதிப்பாங்கன்னு நினைச்சாரோ?
ஓகே, அது ஒரு குறியீடாக அவர் நினைச்சார். என்னன்னா என்னை வந்து நீ கபாலி படத்துல சொன்ன மாதிரி தான், என்ன நான் வந்து கோட்டு சோட்டு போடு வேண்டாம் அப்படின்னு ரஜினிகாந்த் பேசின வசனம்ங்கிறது அம்பேத்கருடைய ஒரு ரிஃப்ளெக்ஷன். நான் வந்து இப்படிதான் இருக்கணும், ஓகே பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவனா அவனுடைய உடை இப்படித்தான் இருக்கணும், அழுக்காதான் இருக்கணும் அப்படிங்கிறத அவர் சொல்றதுக்காக போட்டாரு. அவர் கோட்டு போட்டதுனால ஒட்டுமொத்த பட்டியல் சமூக மக்களுக்கும் நல்ல உடை கிடைச்சிருச்சா?
இல்லை
அவர் கோட்டு போட்டதுனால ஒட்டுமொத்த பட்டியல் சமூக மக்களுடைய வாழ்க்கையும் மேம்பட்டுருச்சா? ஆனா அது ஒரு ரெப்ரசன்டேஷன். அப்படித்தான் இதை பார்க்கணும். கோட்டு போடுறது எப்படி ஒரு ரெப்ரசன்டேஷனோ அப்படித்தான் இப்படிப்பட்ட ஒரு சமூகத்திலிருந்து ஒருவரை முதல்வராக்குவது, அப்படித்தான் இப்படிப்பட்ட சமூகத்திலிருந்து ஒருவரை பிரதமராக்குவது. அப்போ நீ அந்த சமூகத்துக்கு என்ன ஒரு உணர்வை கடத்துற அப்படின்னா, உன் சமூகத்திலிருந்து ஒருவன் மேலெழும்பி வருகிறான் என்றால் அவனுக்கு அதிகாரம் இங்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது, அந்த அதிகாரத்தை நீயும் அடைய முடியும். முருகன் ஒன்றும் சும்மா ஏதோ ஒரு எக்ஸோ எல்லாம் இல்லை, அவர் வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்.
சார் அம்பேத்கர்னால
இல்ல எதுக்கு இது உதாரணம் சொல்றேங்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீ இப்போ கேட்டதுனால சொல்றேன், ஏன்னா it's very good conversation, we should speak this. ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த, இன்னும் சொல்ல போனா பழங்குடியின சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் இன்னைக்கு யாரா இருக்காங்க?
பிரசிடென்டா
பிரசிடென்டா இருக்காங்க. உடனே இங்க என்ன டிஸ்கஷன் வருதுன்னா, அவங்கள வந்து நீங்க கோ ராமர் கோயிலுக்குள்ளார விட்டீங்களா, அவங்கள பாராளுமன்றத்துக்கு கூப்பிட்டீங்களா, என்னோட டிஸ்கஷன் அது இல்லை. ஆனால் இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய பழங்குடி சமூகம் இவ்வளவு நாட்களாக அந்த பதவியை பார்த்து ஏன் அந்த இந்திய நாட்டினுடைய தலைமை பதவி எனக்கு கிடைக்கவில்லைன்னு ஒரு ஆதங்கத்துல இருந்தாங்கல்ல, அந்த ஆதங்கத்துக்கு பதில் சொல்றதுக்கே கிட்டத்தட்ட அறுபது வருஷம் ஆயிருக்கு.
சார் அது எதனால தெரியுமா சார் இவ்வளோ கொடுக்குறாங்க? ஏன்னா அவங்களுக்கும் ஓட்டு இருக்குல்ல, ஒருத்தருக்கு ஒரு ஓட்டுன்னு இருக்கு இல்லையா?
ஏன் congress ஆட்சியில் அவங்களுக்கு ஓட்டு இல்லாம இருந்ததா? அப்ப ஏன் congress கொடுத்துருக்கலாம்ல?
இப்போ ராகுல் காந்தி பேசுறாரு இல்லையா சார், ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுக்கு நல்லது நடக்கும்னு பேசுறாரு இல்லையா?
சி ராகுல் காந்தி பேசுறாருன்னு சொல்றேன், ஆனா மோடி கொடுக்குறாருன்னு நான் சொல்றேன். பேசுறது பெருசா, கொடுக்கறது பெருசா?
கொடுத்தவனை பாராட்டுவியா, பேசுறவனை பாராட்டுவியா?
கொடு
கொடு கொடு,
கொடுத்தவங்க தான் சார்.
அப்ப அது பாராட்டணும்
யார் யாரை சொல்லி கொடுத்தாங்கன்னு கூட இருக்கு இல்லையா
தேவையில்லை. யார் சொல்லி வேணாலும் கொடுக்கணுமே. நீ ரோட்ல நடந்து போற போகும்பொழுது யாரோ ஒருத்தவங்க உங்ககிட்ட வந்து கையேந்தி நிற்கிறாங்க, நீயா கொடுக்குற, இல்லை ஃபோனில் உன் உன் கேர்ள் ஃப்ரெண்ட் சொல்லி யாருன்னு கேட்குறா, இல்லை பக்கத்தில் யாரோ ஒருத்தர் கையேந்தி நிற்கிறாங்க, கொடு, பாக்கெட்லேருந்து ஒரு பத்து ரூபா எடுத்து கொடுறான்னு சொல்கிறாங்க. உன் கையால் தானே கொடுக்குற, யார் சொல்லி கொடுத்தா என்ன? யாருடைய கைகளால் கொடுக்கப்படுதுங்கிறது தானே முக்கியம். ஸோ அப்படி பாஜக பண்ணியிருக்கக்கூடிய அந்த சோஷியல் ரிஃபர்மேஷன்ஸை, சோஷியல் ஜஸ்டிஸை கொஞ்சம் பாராட்டுவோம்.
சார். பாராட்டுறோம் சார், அதுவும் தான்.
நான் என்ன சொல்றேன், ஒருத்தருக்கு நீ சொல்றதை நான் ஒத்துக்கிறேன். அருந்ததி சமூக மக்களுடைய ரெப்ரசன்டேஷனா முருகனை நீ பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பி அங்கே இருக்கக்கூடிய அருந்ததி சமூக மக்களுடைய ஒட்டுமொத்த வாழ்நிலையும் மாறிடுமான்னு கேட்கறல, ஒத்துக்கிறேன். வா நம்ம டிபேட் பண்ணுவோம். அப்படியே கட் பண்ணு, அதிமுக அருந்ததி சமூக மக்களுடைய ரெப்ரசன்டேஷனுக்கு என்ன கொடுத்தாங்க, எத்தனை பேரை மினிஸ்ட்ரியில இடம் கொடுத்தாங்க, எத்தனை பேரை கேபினெட்டுக்கு அனுப்புனாங்க, பேசுவோம். வா அப்படியே திமுக எவ்வளவு பேருக்கு இடம் கொடுத்தாங்க, எவ்வளவு பேர் மேல அனுப்புனாங்க, எவ்வளவு பேருக்கு என்னென்ன ரெப்ரசன்டேஷன்ஸ் கொடுத்தாங்க, பேசுவோம். ஒட்டுமொத்த இந்தியாவிலும் எத்தனை ஆளும் மாநிலங்களில் பாஜக ஓபிசி, எஸ்சி, எஸ்டி பிரிவுகளை சேர்ந்தவர்களை அமைச்சர்களாகவும் மிக முக்கியமான துறைகளிலும் அவர்களுக்கான பொறுப்புகளை கொடுத்திருக்கு, வா பேசுவோம். இப்படிதான் ஒரு டிஸ்கஷன் இருக்கணும். அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இந்த டிஸ்கஷனை ஒரு சைடா பார்க்குறோம். அது அவசியம் இல்லைங்கிறது மட்டும் தான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி. உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வாரத்துல ஏழு நாள், இந்த ஏழு நாள் ஏழு கிழமைகள்ல பிறந்திருந்தா அவங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் செஞ்சா அவங்களுக்கு இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும், பவர்ஃபுல்லா இருக்கும்.
ஏன்னா ஒரு கிழமையை போய் பெருசாக பேசணுமா அப்படின்னா, நம்முடைய ஜோதிட சாஸ்திரமும் அந்த வான சாஸ்திரத்தையே வாழ்க்கையாக வச்சுட்டு இருந்தவங்க நம்முடைய மக்கள்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.